வேலை தேடி அலைந்தான் அந்த படிக்காத இளைஞன். ஒரு தேசிய வங்கியில் தரை துடைக்கும் வேலையை பற்றி கேள்விப்பட்டு வாய்ப்பு கேட்டு போய் நின்றான். நேர்முக தேர்வு நாளை என்றார்கள். அந்த நாளிலே போய் நின்றான். தரையை துடைத்து காட்ட சொன்னார்கள். துடைத்து காட்டினான். பக்காவாக துடைத்து காட்டினான். பரம திருப்தி ஆனார்கள். ஓகே, you are selected. உன் இமெயில் ஐடி என்ன கேட்டது நிர்வாகம். அதெல்லாம் எனக்கு தெரியாதே சார், நான் படிக்காதவனாச்சே. இப்படி சொல்ல திருப்தி அடையவில்லை நிர்வாகம். தகவல் பெற தர ஒரு மெயில் ஐடி கூட இல்லாம ஒரு தேசிய வங்கியில உனக்கு எப்படி வேலை கொடுக்கறது? போ போ போ, உனக்கு வேலை கிடையாது. அனுப்பிவிட்டார்கள். இப்படி சொல்லிவிட்டார்களே, எப்படி வயிற்றை கழுவுவது என்ற சோகத்தோடு வீட்டை நோக்கி நடந்தான். வழக்கமான மார்க்கெட் வழியாக நடந்தான். கைவசம் இருந்த நூறு ரூபாயை மெல்ல பார்த்து கொண்டான். பலரும் பலவிதமாக பரபரப்பாய் பிழைக்கும் அந்த மார்க்கெட்டின் சுறுசுறுப்பு அவனையும் மெல்ல தொற்றிக் கொள்ள, அந்த சுறுசுறுப்பு அவனையும் கவ்விக்கொள்ள, அந்த நூறு ரூபாயை வைத்து கொஞ்சம் வெங்காயம் வாங்கினான். சின்னதொரு ஓட்டை கூடை ஒன்றை ஓசியில் வாங்கினான். நடமாடும் வெங்காய வியாபாரத்தில் இறங்கினான். வெங்காய தேவையில் இருப்போரை தேடி கண்டுபிடித்து கொண்டு போய் கொடுத்தான், விற்றான். நூறு ரூபாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கிடைத்தது. ஐம்பது ரூபாய் லாபம். ஓசியில் டீ குடித்துவிட்டு அந்த நூத்தி ஐம்பது ரூபாய்க்குமே அன்றைக்குமே வெங்காயம் வாங்கினான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் கிடைத்தது. எழுபத்தி ஐந்து ரூபாய் லாபம் பார்த்தான். அடுத்தும் என்று அந்த நாளுக்குள்ளே நூறு ரூபாய் லாபம் பார்த்து விட்டான். காலையில் கையில் நூறு ரூபாய், இப்போது மாலையில் அந்த நூறு ரூபாயை வைத்து இருநூறு ரூபாய். இப்படியே சிறப்பான வியாபாரியானான். சிறு கூடை பெருங்கூடையானது, பெருங்கூடை தட்டை வண்டி தள்ளு வண்டியானது, தட்டை தள்ளு வண்டி மோட்டார் வண்டியானது, மோட்டார் வண்டி குட்டி யானையானது. இப்படியே அவனது சிறு வியாபாரம் பெருத்த வியாபாரமாகிவிட்டது. கை நிறைய மனம் நிறைய பணமும் வந்து சேர்ந்து விட்டது. அடுத்த ஆண்டே தனது பெருத்த பணத்தை அதே வங்கியில் போட, அன்றைக்கு வேலை கேட்டு நின்ற அதே வங்கியிலே போட வங்கி மேலாளரிடம் போனான். அவரும் அதே கேள்வியை கேட்டார். உன் ஐடி என்ன, இமெயில் ஐடி என்ன? அவனும் அதே பதிலை சொன்னான். அதெல்லாம் எனக்கு தெரியாதே சார், நான் படிக்காதவனாச்சே. இப்படி சொல்ல, படிக்க தெரியாமலேயே வெங்காய வியாபாரத்துல இவ்வளவு சம்பாதிச்சிட்டியே, ஒருவேளை உனக்கு இமெயில் இன்டர்நெட் ஐடி எல்லாம் தெரிந்திருந்தால் பட்டன்னு சொல்லிவிட்டான் அவன். அதெல்லாம் தெரிந்திருந்தால் இதே தேசிய வங்கியில் நான் தரையை துடைத்துக் கொண்டிருப்பேன். ஓரிடத்தில் நீ தூக்கி எறியப்படுகிறாயா, வேறிடத்தில் நீ விதைபட போகிறாய் என்று அர்த்தம்.
யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர், பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் கலாச்சாரம். அது பொருள்களில் தொடங்கி மனிதரில் முடிகிறது. இதுதான் அவலம். காகிதம் கசங்கும் போது குப்பையாய் பார்க்கிறோம், காசாகும் போது கடவுளாய் பார்க்கிறோம். நீயும் காகிதம்தான், குப்பையாவதும் கடவுளாவதும் உன் தரத்தை பொறுத்தது. ஆம், எனது நயமான நட்பே, வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது கவனமாயிருங்கள். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும்.